Sivagangai மாவட்டம் Keeladi யில் 43 நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் ஒன்றிணைந்து பொங்கல் விழாவை வெகு விமரிசையாக கொண்டாடினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது உலகம் அறியக்கூடிய தமிழர்களின் பாரம்பரியம் குறித்து உலகமே அறியக்கூடிய வகையில் பல்வேறு பண்டைய கால பொருட்களுடன் கண்டறியப்பட்ட Keeladi பகுதியானது மத்திய தொல்லியல் துறை சார்பில் 3 கட்ட அகழாய்வுகள் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சுமார் 5000க்கும் மேற்பட்ட பொருட்களானது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பொருட்கள் அனைத்துமே வந்து சுமார் 3500 ஆண்டுகள் பழமையான நமது தமிழ் சமூக மரபை வந்து எடுத்துக்காட்டும் விதமாக அமைந்துள்ளதாக பொதுவாக பேசப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து சுமார் 10 கட்ட அகழாய்வு பணிகளானது அந்த Keeladi பகுதியில் மேற்கொள்ளப்பட்டது. அப்பேற்பட்ட இந்த Keeladi மண்ணில் தமிழ், அதாவது உலக தமிழர்களை அறியும் வண்ணம் இங்கு வந்து தமிழ் சங்கமம் மற்றும் இது வெளிநாடு வாழ் தமிழர்கள் சார்பில் வந்து சங்கம் பொங்கல் ஒற்றுமை பொங்கல் விழாவானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வந்து இந்த Keeladi பகுதியில் அமைந்துள்ள அகழ்வாராய்ச்சி அந்த அகழ்வாய்வு வைப்பகத்தில் உலக தமிழ் தொழில் முதலீட்டாளர்கள் சார்பில் ரைஸ் ஆஃப் சங்கமம் மாமதுரை என்கிற தலைப்பில் உலக தமிழர் ஒற்றுமை பொங்கல் விழாவானது நடைபெற்று வரும் நிலையில் இதில் அமெரிக்கா, இலங்கை உள்ளிட்ட 43 நாடுகளில் வாழக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஒன்றிணைந்து அங்கு சங்கமமாகி நமது பாரம்பரிய உடை அணிந்து பழமை மாறாமல் நம்முடைய கரகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை நடத்தியதுடன் கபடி, சிலம்பம் என நம்முடைய பாரம்பரிய விளையாட்டுகளையும் நிகழ்த்தி இதில் வந்து ஜல்லிக்கட்டு காளைகளை வைத்து கலாச்சார பொங்கல் விழாவை வைத்து கொண்டாடி வருகின்றன. இதில் வந்து அங்கு குழுமியிருந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என இந்த விழாவில் பங்கேற்றதுடன் குதூகலமாக ஆடி பாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த சங்கம் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.